எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை. இன்றைய நாளிற்கான ராசி பலன்கள். மேஷம் அமைதி நிறைந்த நாள். ரிஷபம் எதிர்ப்புகள் விலகும். மிதுனம் பணவரவு உண்டு. கடகம் துன்பங்கள் விலகும். சிம்மம் புகழ் நிறைந்த நாள். கன்னி ஊக்கம் அதிகரிக்கும். துலாம் உதவிகள் கிடைக்கும். விருச்சகம் மறதி உண்டாகும். தனுசு பெருமை நிறைந்த நாள். மகரம் ஆக்கம் அதிகரிக்கும். கும்பம் போட்டிகள் ஏற்படும். மீனம் வேலை அசதிகள் உண்டாகும். விருச்சக ராசிக்கு சந்திராஷ்டமம். விருச்சக ராசி நேயர்களே, இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளதால் எந்த விதமான புது முயற்சியும் மேற்கொள்ளாதீர்கள். வெகு தூர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. வெளியே செல்லும் பொழுது உங்களுடைய விலையுயர்ந்த பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். மறதி ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. பொருள் தொலைவதற்கு வாய்ப்புண்டு. இன்றைய நாள் முழுவதும் அமைதியை கடைபிடிங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இன்றைய நாள் முழுவதும் தியானம் செய்யுங்கள். முருகர் வழி.